அன்புமிக்க தொழிலாளர் நண்பர்களே, தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறையில் CITU தொழிற்சங்கத்துடைய தலைமையில் இன்றைய தினம் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய கோரிக்கையாக 1/4/2003க்கு பின்னர் பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்து, பணி ஓய்வு பெறும் நாளில் அனைத்து பணபலன்களையும் வழங்கு, பணிக்காலத்திலே மரணமடைந்த தொழிலாளியினுடைய வாரிசுகளுக்கு வாரிசு வேலை வழங்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பணபலன்களை உடனே வழங்கு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் வீரியத்தோடு நடந்து கொண்டிருக்கின்றது. நாகர்கோவில் மண்டலத்தில் இந்த போராட்டம் CITU தலைமையில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் பணியில் இருக்கின்ற தொழிலாளர்களும் ஆயிரக்கணக்கானோர் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய காத்திருப்பு போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இன்று இரவிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை, நாளை மறுநாள் என்ற அடிப்படையில் முழுமையாக போராட்டம் தொடரும். தமிழக அரசு போராட்டத்தை தொடர செய்து மோசமான பின்விளைவுகளை சந்திக்காமல் உடனடியாக தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று CITU, ரேவா போன்ற அமைப்புகள் நாகர்கோயில் மன்றத்துடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.